இப்போ இன்னைக்கு மூன்றாம் பிறை, மூன்றாம் பிறை தரிசனம் யார் பாக்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில பெரிய பெரிய முன்னேற்ற பாதையை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்கிறது ஐதீகம். மூன்றாம் பிறையை தான் சிவபெருமான் தலையில சூடிக்கொண்டதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால மூன்றாம் பிறையை பார்க்கும் பொழுது ஓம் சந்திர மௌலீஸ்வரரே போற்றின்னு சொல்லி சிவபெருமான மனதால் பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படின்னா ஓம் சந்திர மௌலீஸ்வரரே போற்றி அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி ஓம் சந்திர பகவானே போற்றின்னு சொல்லி அந்த சந்திர பகவானே பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றின்னு அந்த மகாலட்சுமி தாயாரையும் பிரார்த்தனை பண்ணுங்க. சந்திர பகவான் மகாலட்சுமி தாயாரும் கூட பிறந்தவங்களாம். அதனால ரெண்டு பேரையும் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. சிவபெருமானையும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. இன்னைக்கு நீங்க சாதாரண நிலையில இருக்கலாம். இந்த மூன்றாம் பிறை மாசம் மாசம் பார்க்க பார்க்க உங்க பொருளாதார நிலை உயரும், உங்கள் உழைப்பு அதிகரிக்கும். அதனால வசதி வாய்ப்புகள் கூடும். உங்களுக்கு செல்வந்தரா மாறிடுங்க. மிகப்பெரிய செல்வந்தரா, மிகப்பெரிய செல்வாக்கோட உங்க வாழ்க்கை நல்ல நிலைமை நோக்கி போய்கிட்டே இருக்கும். அதனால இது என் அனுபவபூர்வமான உண்மை. சாதாரண நிலையில யாரு இருக்கிறாங்களோ அவங்க மூணாம் பிறை பார்க்க பார்க்க மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால மாசம் மாசம் மூணாம் பிறையை பாருங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்கு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.